நாங்கள் எதிர்பார்த்தது ஆவிக்குரிய ஆசீர்வாதம் மட்டுமல்ல, பௌதீகமான ஆசீர்வாதமும் கூட. பின்வாங்கினதற்கான காரணம் பௌதீக ஆசீர்வாதங்கள் கிடைக்காமல் போனது. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் போதாது, அதை வைத்துக்கொண்டு என்ன செய்ய என்ற உணர்வு. நான் எட்டு வருடங்களாக இருக்கும் கடன் அடைபடும் என்று நினைத்தேன். நானும் ஜெபித்தேன், உபவாசித்தேன், விஷயம் சரி வரவில்லை. நான் விசா கிடைக்கும் என்று ஆண்டவரிடத்திலே மன்றாடினேன். நோய்களுக்கு சுகம் வரும் என்று நம்பினேன். விளங்குதா உங்களுக்கு? தொழில் கிடைக்கும் என்று நினைத்தேன். இந்த பௌதிக காரணங்களுக்காகத்தான் யாரும் பின்வாங்குவார்களே ஒழிய ஆவிக்குரிய காரணங்களுக்காக அல்ல. பிசாசு நம்மை பின்வாங்க வைப்பதும் இந்த காரணங்களால் தான். நாம் அனைவரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். இப்போ நாம் இறந்து போனால் என்ன நடக்கும்? எப்போ இறக்க போகிறோம் என்று நமக்கு தெரியாது. ஒருவேளை சாவ சாவதற்கு முன்பதாக சபை எடுத்துக்கொள்ளப்பட்டால் அது நல்லது. இல்லாவிட்டால் என்ன நடக்கும்? இன்னும் பத்து வருஷத்துல இந்த இடத்துல இருக்கிற சிலர் இருக்க மாட்டோம். இருபது வருஷத்துல மேலும் பலர் இருக்க மாட்டோம். ஐம்பது வருஷத்துல முக்கால்வாசிக்கு மேல் இருக்க மாட்டோம். நூறு வருஷத்துல ஒருவரும் இருக்க மாட்டோம். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. ஆனால் எப்படி மரணம் வருகிறது என்று கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. விபத்திலே வரட்டும், நோயிலே வரட்டும், குண்டு வெடிப்பிலே வரட்டும், அல்லது நிம்மதியாய் வயது சென்று கட்டிலேயே உயிர் போகட்டும், எப்படி கிறிஸ்தவன் மரிக்கிறான் என்பது பிரச்சனையே இல்லை. பிரச்சனை என்ன? அவன் மரித்தால் எங்கே போகிறான்? கிறிஸ்தவர்கள் தேவனுடைய சமூகத்துக்கு போகிறோம் அல்லவா? அன்று தான் நமது நித்திய ஜீவன் ஆரம்பமாகிறது. ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம், பரலோகம் போக போகிறோம். நாம் இந்த உலகிலே தற்காலிகமாய் வந்திருக்கிறோம். நாம் யாருக்குமே தெரியாது உலகை விட்டு என்று போகிறோம் என்று. அது நாளைக்கா, அடுத்த வாரமா, அடுத்த வருஷமா தெரியாது. ஆனால் நிச்சயமாய் போக போகிறோமா இல்லையா? அப்போ இந்த உலகத்திலே வாழும் பொழுது வசதி வேண்டும் தான். இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது நமக்கு வீடு வேண்டும் தான், வாகனம் வேண்டும் தான், தொழில் வேண்டும் தான், அது வேண்டும் தான், இது வேண்டும் தான், சுகம் வேண்டும் தான். ஆனால் இவற்றுக்காக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் இழந்து போவது முட்டாள்தனம். ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம், பரலோகம் போக போகிறோம்.